எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு அருமையான மசாலாலாம் வறுத்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து முடி வந்து உங்களுக்கு டோப்பா முடி, இது வந்து ஒரிஜினல் முடி இல்லை, கருப்பாக இல்லை. இங்கெல்லாம் எப்போவுமே வெள்ளை முடி வந்து கீழே வந்து நம்ம முளைக்கும் போது தான் வெள்ளை முடி வரும். ஸோ கீழெல்லாம் வந்து வெள்ளை முடி வராது, இந்த இடத்துல மட்டும்தான் வரும். உங்களுக்கு வந்து வெள்ளை முடி இருக்குது, நல்லா கரு கருன்னு இருக்குது, அது வந்து நீங்கள் டோப்பா முடி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய முடி டோப்பாலாம் கிடையாது, சாதாரண இருக்கிற முடி தான் இது. அது உங்களுக்கு சொல்லலாம், அந்த இடத்துல பதிவு பண்ணணுன்றதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டோப்பா முடியெல்லாம் கிடையாது, என்னுடைய முடி மட்டும்தான் இது. வாங்க நம்ம ஒரு அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு சூடாக சாப்பிட்லாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து மசாலா வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும், தீஞ்சு போகாமல் இருக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பாதி அளவுக்கு வறுந்த உடனே தனியாக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சின்னதாக ரெண்டு பீஸ் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அந்த தேங்காவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொப்பரை தேங்காய் இருந்தால் அது கூட சேர்த்துங்க. நான் வந்து நார்மல் தேங்காவை வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். புளி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். இந்த புளி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் இந்த சூட்லேயே வந்து வறுத்துக்கலாம். அப்போ தான் பொடி ஆகும் நல்லா வந்து, இல்லைன்னா அப்படியே ஒட்டிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் சூடு பண்ணிட்டிங்கன்னா நல்லா பொடி ஆகிடும். ஈரமாக இருக்குது, ஈரமாக இல்லைன்னா அப்படியே போட்டுக்கலாம். ஃபுல்லாக ஈரமாக இருக்குல்ல,
இல்லை, பொரிச்சிட்டா வந்துடும் உனக்கு. அது தூள் தூளாக வர மாதிரி வந்துடும். ஆ ஆ
அதுதான் கொஞ்சம் சூடு பண்ணிக்கினா நல்லாயிருக்கும். ரொம்ப ஈரமாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ எடுத்து சூடு ஆறட்டுன்னு சொல்லிவிட்டு நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்தது வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காவை பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இது உள்ளே வந்து இந்த மசாலா வந்து வச்சுக்கணும் நம்ம.
மசாலா உள்ள ஸ்டஃப் பண்ணிடணுமா?
ஆமாம், ஃபுல்லாக நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவும் நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நான் சேர்த்துக்கிட்ட மசாலா வந்து கத்திரிக்காவிலலாம் சேர்த்துட்டு மீதி வந்து இவ்வளோ இருக்குது. இதே நம்ம வந்து குழம்புல தான் சேர்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இடையில பாருங்கள் சின்ன சின்னதாக இருக்கும். கால் கிலோ கத்திரிக்காவிலே ஒரு நாலு கத்திரிக்காய் பூச்சி கத்திரிக்காய் இருந்தது. அதெல்லாம் கட் பண்ணி போகிறதுக்குள்ளே சின்ன சின்னதாக ஆயிடுச்சு.
கட் பண்ணும்போது பூச்சி இருக்க தான் செய்யும்.
இல்லை, ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து வரும்போது பார்த்து வாங்கினா இருக்காது. இது பழைய காய், இது காம்பெல்லாம் காஞ்சிட்டு இருந்தது இல்லை, அதனால தான் பூச்சி வச்சுருந்தது.
ஓ, பூச்சிக்காய் தான் நல்லா காயின்றாங்க தெரியுமா உனக்கு?
பூச்சிக்காய் நல்ல காய்னா நம்ம கால் கிலோ வாங்கிட்டு வந்து எல்லாத்தையுமே பூச்சி ஆகிட்டா குழம்பு எப்படி செய்ய முடியும்? இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் குழம்பு வந்து நான் குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குழம்பு வந்து கத்திரிக்காய் ஒரே ஒரு விசில் வச்சுன்னு வச்சுங்க, நல்லா அப்படியே பஞ்சு மாதிரி வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெயில் தாளித்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம வெந்தயம் சீரகம் எல்லாமே வந்து அரைச்சிட்டோம். அதனால் வெந்தயம் சேர்க்க வேணாம். சீரகம் மட்டும் சும்மா கொஞ்சம் அப்படி வாசனைக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு பாருங்கள், கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பத்து பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன். இந்த பூண்டை சேர்த்துக்கிறேன். முழு பூண்டு சேர்த்துக்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துங்க. நான் வந்து பூண்டு வந்து இடித்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயம், குட்டி குட்டி குட்டியாக இருந்ததுங்களா, அது உரிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால முழுசாகவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து வெந்து வ வதங்கணும்.
நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் வெந்து வரும்.
ஆ வெந்து வரும். சின்ன வெங்காயன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வந்து ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி கிரேவி மாதிரி வரணும். அப்போ தான் இந்த தக்காளி கத்திரிக்காய் குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்து வச்சுக்கிற கத்திரிக்காய் ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து கத்திரிக்காய் வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம அரைச்ச பொடி வந்து இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு மீதி ஆச்சு. இது இன்னொரு பொரியலுக்கு அந்த மாதிரி அதுக்காக சேர்த்துக்கலாம் நம்ம.
கொத்தவரக்காய் பொரியலுக்கு நல்லா இருக்கும் அது.
ஆமாம், மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டோம் நம்ம. உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். நம்ம அரைச்ச மிக்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசிக்கிட்டேன். இதை வேஸ்ட் பண்ணாமல் இதை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் இந்த கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்லா இருக்காது. ஓரளவுக்கு வந்து திக்காக இருக்கணும்.
போதுமா தண்ணி? இன்னும் கொஞ்சம் ஊற்றணும்.
இந்த கொஞ்சம் அந்த கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து மூடி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைப்போம்.
அப்போ சுண்டிடும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி பாருங்கள். குக்கர் வெயிட் வந்து குறைஞ்சிடுச்சு. நம்ம கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கெட்டியாக கத்திரிக்காவும் நல்லா வெந்து எப்படி இருக்குது பாருங்கள்.
ஒரே விசில்.
சூப்பராக சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் உப்பு மட்டும் நான் மசாலா கலக்கும் போது சேர்த்துக்கிட்டேன். உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஆமாம், உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது. நான் குழம்பு தாளிக்கும் போது உப்பு சேர்க்கலை.
சேர்க்கல. மிக்சியில் போட்டு அரைச்ச பார்த்தியா, அப்போ தான் உப்பு சேர்த்தேன்.
ஆ அப்போ சேர்த்தது தான். ஆமாம், நல்லா ஒரு அருமையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மசாலா அரைச்சது நம்ம சேனலில் வந்து நிறைய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு போட்டிருப்பேன். நல்லா சுட சுட சாப்பாடு ஒரு ரெண்டு கத்திரிக்காய் வச்சுட்டு சாப்பிட்டா போதும். ஒரே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக செய்யும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பாருங்கள், விளக்கெண்ணெய் எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் வந்து நெல்லெண்ணெய் விளக்கெண்ணெய்லாம் இருக்கும். நெல்லெண்ணெய் வந்து இந்த மாதிரி காரக்குழம்புக்கு, தோசை பொடி, இட்லி பொடிக்கெல்லாம், தோசைக்கெல்லாம் வந்து நெல்லெண்ணெய் தான் செய்வேன். விளக்கெண்ணெய் வந்து பருப்பு வேக வைக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்த எண்ணெய் ஊற்றிங்க, பருப்பு பொங்காது, பருப்பு சீக்கிரம் வந்துடும். அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்குது, பொம்பளை பிள்ளைங்க தான் அதிகமாக ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நைட்டெல்லாம் கண்ணு முழிக்கிறது, எல்லாமே வந்து சூடாயிடுச்சு, வயிறு வலிக்குது, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தூங்கும் போது ஒரு ரெண்டு சொட்டு வந்து தொப்புளில் வந்து இந்த விளக்கெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் லேசாக அப்படியே தடவி விட்டுட்டு படுத்துங்க. காலையில் எழுந்துக்கும் போது சூப்பராக வந்து சூடெல்லாம் இறங்கிடும். அப்புறம் நீங்கள் கட்டை விரலையும் தடவிக்கலாம். கட்டை விரலை தேய்ச்சா பெட்லெல்லாம் படுக்கும்போது ஆகுதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம கட்டை விரல, காலோட கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய விரல், அந்த விரலை ஃபுல்லாக சுற்றி ஒரு பக்கம் லெஃப்ட்டு மட்டும், அதுக்கு அதுக்கு ஒவ்வொன்றும் இருக்குது பாருங்கள். இந்த வலது பக்கம் இல்லாமல் இடது பக்கம் தான் அந்த கட்டை விரலை வந்து தடவாங்க. ஒரு விரலில் மட்டும் தடவிட்டு நம்ம தொப்புளில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டுட்டு தடவி விட்டிங்கன்னா தூக்கமும் சூப்பராக வரும், ஈட்டும் வந்து அப்படியே குறைஞ்சிடும். அவ்வளோ நல்லா கேட்குற இந்த விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப வீட்டில் எல்லார் வீட்லையுமே நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெயை வாங்கி வச்சுங்க. ஏன்னா நம்ம வந்து பருப்புலும் போடுவோம், பருப்பு வேக வைக்கும் போது போடுவோம். முன்னெல்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் பேதி ஆகலைன்னா இதை தான் காலையில் வந்து வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் குடிக்க வச்சுடுவாங்க. கொடுத்தாங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து பேதி ஆகிடும், குழந்தைங்க வந்து ஃப்ரீயாக இருக்கும். பாத்ரூம் போகாமல் அழுதுனே இருப்பாங்க, நமக்கு என்னன்னே தெரியாது. அப்போ இந்த விளக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க அப்போது. ஆனால் இப்போல்லாம் வந்து எதுக்கு எடுத்தாலும் நம்ம டாக்டர் போகிறோம். விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நம்ம புருவ முடியெல்லாம் வந்து வெள்ளையாக இருக்குது, சீக்கிரமாக செம்பட முடி மாதிரி இருக்குன்னா நைட்டில் வந்து இந்த விளக்கெண்ணெய் வந்து இந்த புருவத்தில் வந்து தடவிட்டு வந்திங்கன்னா முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.